தங்களது பேர்களை வந்து பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். செல்வகுமார் நினைவாக வல்லாரவட்டி போலீஸ் குமார் அவர்கள், ஆலத்துப்பட்டி முனீஸ்வரர் அவர்கள், தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் அவர்கள், பாண்டிபத்திரம் வி எஸ் ஆர் ரகுபதி அவர்கள், ஆணையூர் செல்வம் அம்பலம் அவர்கள், தேனி மாவட்டம் கம்பம்
எவ்வளவு நேரம்
அவர்கள், ஆலத்துப்பட்டி முனீஸ்வரர் அவர்கள், ஆலத்துப்பட்டி நம்பர் ஒன்பது சிவகங்கை மாவட்டம் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் அவர்கள். மாமா அறிவிச்சுட்டு கொடுங்க. ஆடு பதிமூணு பதினாலு எட்டு சொல்லி அறிவிச்சாச்சு. தேவரம்பூர் நம்பர் அஞ்சு பாண்டிபத்திரம் வி எஸ் ஆர் ரகுபதி அவர்கள்.
லேட்டாக வந்தாலும் ஃபர்ஸ்ட் நம்பர் கிடைச்சா தான், இல்லாட்டினா முடியாது.
புதுக்கோட்டை மாவட்டம் பாண்டிபத்திரம் வி எஸ் ஆர் ரகுபதி அவர்கள். நம்பர் பனிரெண்டு மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அவர்கள். செல்வம் அவர்கள் மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அவர்கள். நம்பர் மூன்று தேனி மாவட்டம் கம்பம் அழகு பிள்ளை அவர்கள்.
மூணு ரெண்டு மூணு அடிச்சு ஓட்டி பண்ணலாம்.
தலைநிலைங்க, சும்மா நிற்கிறாங்க, தலைநிலைங்க. தேனி மாவட்டம் கம்பம் அழகு பிள்ளை அவர்கள் ஏழு. அண்ணே நீங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க. காரணிக்காடு எல் எஃப் பாரூக் அவர்கள். நம்பர் பத்து திருவாப்பாடி பதினெட்டாம் படி கருப்பர்துறை பத்மினியம்மன் துணை ஒன்றிய கழக செயலாளர் பெரியசாமி அவர்கள். நம்பர் ரெண்டு கோராவயல் காடு ஏ முத்துகிருஷ்ணன் அவர்கள். கோராவயல் காடு. நம்பர் ஆறு ரெண்டுமே தஞ்சை மாவட்டம் சோலைக்காடு ஏ கருப்பையா அவர்கள். நம்பர் ஒன்று பொய்கைவயல் முத்து கருப்பர் அவர்கள். பொய்கைவயல் முத்து கருப்பர் அவர்கள். நம்பர் பதிமூன்று
குமார் ஓட்டாளி. சரி சரி.
எட்டியத்தலை நம்பர் பதினொன்று பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாரத்து. மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய மாமா வெள்ளூர் சக்தி ராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
இந்த கயிற்றுக்கு வெளியில போயிருங்க. அண்ணா அண்ணா கீழே இறங்க, நீங்க கீழே இறங்க. போலீஸ் சொல்லிட்டாங்க, மேல இறங்க, லைன் போகல, கீழே இறங்க.
பில்டிங் உரிமையாளர் மேல யாருமே ஏற விடாதீங்க. அது ஆபத்தான பகுதி. அந்த மாதிரி லைன் கீழே விடுறது ஆர்வத்துல மாடு ஊருக்கு தலை தலை அலையிற தெளிவாக வெளியூர். ஹலோ ஹலோ நடைபெற இரண்டு நடுமாட்டில் மொத்தம் பதிமூன்று மாடுகள். மேல இருக்கிற
இன்னும் சோ இவ்வளோ வேகமாக போகக்கூடாது, பக்கத்தில் ஸ்லோவாக போ, ஸ்பீடாக போகிற.
கருப்பையா அவர்கள். தற்பொழுது முதலாவதாக திருவாப்பாடி ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்கள். நடைபெறுகிற நடுமாட்டில் பதிமூன்று மாடுகள். ஒரு மணிக்கு வேலைக்கு வேலையா அப்புறம் வந்து பார்த்துக்குவோம். தற்பொழுது முதலாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம் அவர்கள், இரண்டாவதாக திருவாப்பாடி பெரியசாமி அவர்கள்,
இன்னும் கூட ஸ்லோவாக போகலாம்.
மூன்றாவதாக தற்பொழுது சோலைக்காடு ஏ கருப்பையா அவர்கள். நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் பதிமூன்று மாடுகள். கோபாலன் வேலை செய்யல சொல்லிட்டாங்க ஆச்சாரியப்பா, அது எடுக்கலப்பா, வந்து பாத்துக்குவான். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர் செல்வம் அம்பலம் அவர்கள். இரண்டாவதாக திருவாப்பாடி பி எம் பெரியசாமி அவர்கள். முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர்,
அப்படியே போ, அப்படியே போ.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவாப்பாடி. முன்னாடி யாராவது பைக் போனா போயிட்டே இருக்கிறேன்.
ஸ்லோவாக போ, ஸ்லோ.
மூன்றாவதாக தேவரம்பூர் பி பி ராமநாதன்.
ஒன்றும் பிரச்சனை, நார்மலாக போ. அவ்வளோ வேகமாக விரட்டலாம் வேணாம்.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஆணையூர், இரண்டாவதாக தேவரம்பூர், மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக திருவாப்பாடி.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு, கொஞ்சம் ஓட்டு, கொஞ்சம் ஓட்டு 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 ஓட்டு
மொத்தம் பதிமூன்று மாடுகள். பைக் போபா, முன்னாடி போற பைக் போபா, தயவு செய்து கோச்சா போக.
ஓட்டு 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 கொஞ்சம் ஓட்டு.
எக்காரணத்தை கொண்டும் ஓட்டாளிகள் மாடு அடைச்சு ஓட்டக்கூடாது. மாடு அடைச்சீங்கன்னா அறிவிச்சிருவோம், பரிசு தர மாட்டோம். மாடு அடைக்கப்படாது.
நல்லா லெஃப்ட்டு போ, உனக்கு லெஃப்ட்டு போ, உனக்கு லெஃப்ட்டு போய்க்க.
அப்பா முன்னாடி உள்ள குள்ள அடைக்கல, அந்த ஓடு வந்திருக்கானு.
ஓட்டு ஓட்டு
அப்பா அந்த முன்னாடி போறது தயவு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
முதலாவதாக மதுரை மாவட்டம் மாவட்டம் கம்பம் அழகு பிள்ளை அவர்கள். தேனி மாவட்டமா கம்பமா ஆணையூரா? முதலாவதாக ஆணையூர். அறிவிச்சாச்சியா?
ஓட்டு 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 ஓட்டு.
நோட்டீஸ் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க, அறிவிச்சாச்சியா டைமு? தற்பொழுது முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக ஆணையூர், மூன்றாவதாக எட்டியத்தளி, நான்காவது தேவரம்பூர்.
சரி.
தற்பொழுது முதலாவதாக ஆணையூர் செல்வம் அம்பலம் அவர்கள், இரண்டாவதாக எட்டியாத்தலி இரண்டாவதாக எட்டியத்தளி இளையவர் பேரன் குமார் அவர்கள், மூன்றாவதாக தேவரம்பூர் ஜே பி ராமநாதன் அவர்கள், நான்காவதாக திருவாப்பாடி பதினெட்டாம் படி கருப்பர் பி எம் பெரியசாமி அவர்கள், ஐந்தாவதாக கோடாரங்காடு முத்துகிருஷ்ணன் அவர்கள், ஆறாவதாக சூளைக்காடு ஏ முத்து கருப்பையா அவர்கள்.
ஆ ஸ்பீடாக போ. அந்த மாடு போட்டு, அந்த மாடு போட்டு, அந்த மாடு போட்டு, அந்த மாடு போட்டு ஓட்டு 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 ஓட்டு
நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக மதுரை மாவட்டம் ஆணையூர். எந்த சாரதியும் மாடு அடக்குதுன்னு அறிவிக்க மாட்டோம். மாடு அடக்கக்கூடாது, விரட்டு தான் ஓட்டிக்கணும்.
ஓட்டு ஓட்டு ஓட்டி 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 ஓட்டு ஓட்டி ஓட்டி
முதலாவதாக ஆணையூர், நான்காவதாக தேவரம்பூர்.
ஓட்டு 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 ஓட்டிடு ஓட்டி.
தம்பி பைக் வரக்கூடாதியா?
வேகமாக போயிரு, வேகமாக போயிரு, போயிரு போயிரு போயிரு.
ஒரு மூணு பேர் பைக்கு தம்பி, பைக் அப்படியே நிற்கணும், வரக்கூடாது. முதலாவதாக ஆணையூர், இரண்டாவதாக எட்டியத்தளி, மூன்றாவதாக திருவாப்பாடி நிலவுகிறது. முதலாவதாக மதுரை மாவட்டம்
இப்படியெல்லாம் போடக்கூடாது. ஓட்டு ஓட்டு. இதுதான் உன் திறமை இருக்குது. வாங்க அடிக்கூடாது. மெதுவா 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 போ. கரெக்டாக போ, இவ்வளோ ஸ்பீடாக போகாத. நானும் இவ்வளோ ஸ்பீடாக போனால் இப்போ நல்லா இருக்காது.
முதலாவதாக மதுரை மாவட்டம்
போட்டு அந்த மாதிரி போட்டு. திருவிட இந்த மாடு ஒன்று ஒடியாருது, வரட்டும்.
கருப்பூர் ஒன்றிய செயலாளர் பெரியசாமி அவர்கள், நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் தேவரம்பூர் கே பி ராமநாதன் அவர்கள், தற்பொழுது தஞ்சை மாவட்டம் சூறைக்காடு.
இரு இரு. ஆ ஓட்டு ஓட்டு அப்படி மெதுவா போ, மெதுவா மெதுவா போ. மாடு முன்னாடி போயிட்டு இல்லையா?
பைக்கை கொஞ்சம் அட்வான்ஸ்.
இந்த மாடு போகுது, நல்லா
முதலாவதாக செல்வம் அம்பலம் அவர்கள். இளையவர் பேரன் குமார் அவர்கள். இரண்டாவதாக மதுரை மாவட்ட மாணவர் செல்வம் அம்பலம் அவர்கள். மூன்றாவதாக திருவாப்பாடு பதினெட்டாம் படி கருப்பர் அவர்கள். நான்காவதாக சோலைக்காடு ஏ கருப்பையா அவர்கள். ஐந்தாவதாக கிடாரிப்பட்டி கோடியான் அம்பலம் அவர்கள். தற்பொழுது ஆறாவதாக முன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்கள். தற்பொழுது ஆறாவதாக தேவரம்பூர், ஏழாவதாக பொன்பேத்தி. கடுப்பாடு மாப்பிள்ள வீடியோ ஏறி வருவோம். மாட்டுக்காரன் நிற்பேன். போட்டுமா அப்பா, சும்மா போட்டா, சும்மா ஓட்டியா, சும்மா ஓட்டியா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா எட்டி எட்டடி இளையவர் பேரன் குமார் அவர்கள். மண்டபத்தில் ஓட்டி போடுவேன். முதலாவதாக அந்த அம்மா அதில் பாடுங்கம்மா, அந்த எக்ஸல் பாடுங்க, அந்த பாருங்க, அந்த எக்ஸல் பாடுங்கம்மா. நான்காவதாக சோலைக்காடு.
ஏ ஓரமாக போயிரு மாப்பிள்ள, ஓரமாக போயிரு. மெதுவா போ, ஒன்றும் கட் பண்ணும்போது மெதுவாக பாரு.
ஐந்தாவதாக திருவாப்பாடி, ஆறாவதாக தேவரம்பம், ஏழாவதாக பொன்பேட்டி. நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது. பதிமூன்று மாடுகள். இரண்டாவதாக ஆலை.